நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூர் அருகே நெய்தலூர் காலனியில் தொழில் பிரச்சனையில் இலை வியாபாரியை தாக்கி படுகொலை செய்த மற்றொரு இலை வியாபாரி தலைமறைவு, போலீசார் விசாரணை. கரூர் மாவட்டம் அருகே முதலைப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் கணேசன், வயது ஐம்பத்தி ஐந்து. இவர் இலை வியாபாரம் செய்து வருகிறார். நெய்தலூர் காலனியை சேர்ந்த மகேந்திரன், வயது முப்பத்தி ஐந்து. இவரும் இலை வியாபாரம் செய்து வருகிறார். கணேசனுக்கும் மகேந்திரனுக்கும் கொடுக்கல் வாங்கல் மற்றும் தொழில் பிரச்சனையில் முன்விரோதம் இருந்து வந்தது. இந்நிலையில் இன்று காலை நெய்தலூர் கடை வீதியில் இருவருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டது. அப்போது மகேந்திரன் கையால் தாக்கியதில் கீழே விழுந்த கணேசன் மயக்கமடைந்து சிறிது நேரம் கழித்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து நங்கவரம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து கரூர் குற்ற ஆவண காப்பகம் டிஎஸ்பி கல்யாணசுந்தரம் தலைமையில் குளித்தலை மாயனூர் காவல் ஆய்வாளர்கள் விசாரணை செய்து வருகின்றனர். இது குறித்து நங்கவரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய மகேந்திரனை தேடி வருகின்றனர்.